Tube Tamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் யாழ் மத்திய கல்லூரியில் நிற்கின்றோம். மாணவர்களை உலக செய்திகள் தொடர்பாக பேசுவதற்கு தயார் செய்த மதிப்பிற்குரிய ஆசிரியர் நவநீத கிருஷ்ணன் அவர்கள் அருகே நிற்கின்றார். பாடசாலை அதிபர் திருமதி செல்வ குணாளன் அவர்கள் எம்மை வரவேற்று இந்த நிகழ்வை பதிவு செய்வதற்கு ஏற்பாடு செய்தமைக்காகவும் இந்த பாடசாலை குழாத்திற்கு நாங்கள் மகிழ்வையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உலக அரசியல் என்பது மிக கடினமான பல விடயங்களையும் இலங்கையில் பல ஊடகங்களில் வராத விடயங்களையும் மேலை நாட்டு மொழிபெயர்ப்புகளாக சேர்க்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அவற்றை படித்து புரிந்து பாடசாலை மட்டத்தில் இருந்து பேசுவதென்பது சாதாரண விடயம் அல்ல. பல்கலைக்கழக அரசியல் விவகாரத்தில் பேச வேண்டிய விடயத்தை சாதாரணமாக பாடசாலை மாணவர்கள் பேசுகின்றார்கள் என்பது பெருமைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இந்த நேரம் அவர்களை நெறிப்படுத்திய ஆசிரியர் திரு நவநீத கிருஷ்ணன் அவர்களிடம் சில வார்த்தைகள்.
தமிழன்பர்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியினுடைய அதிபரின் அனுசரணையின் பேரில் நாங்கள் உலக செய்திகள் தொடர்பாக சே துரை அவர்களால் வெளியிடப்பட்ட நூல் விமர்சனம் தொடர்பாக எங்களுடைய விவாத மன்றத்திலே அங்கம் வகிக்கின்ற மாணவர்கள் தங்களுடைய கருத்துக்களை பகிர்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தை எங்களுடைய மாணவர்கள் மிக கச்சிதமாக பயன்படுத்தி தங்களுடைய உள்ள கிடக்கையை இந்த நூலின் விமர்சனம் வாயிலாக வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். இந்த விமர்சனங்கள் சாதாரணமாக இன்று கேட்டு மறந்துவிடப் போவது அல்ல. இந்த கருத்துக்கள் உங்களுடைய யூடியூப் ரசிகர்களுடைய மனதிலே சிந்தித்து பலமுறை அவர்கள் கூறிய விடயங்கள் எடுத்தாளப்பட்டு அதனுடைய பாரதூர தன்மைகள் நன்கு உய்த்தறியப்பட்டு உங்களால் இந்த உலகத்திலே எந்த மூலையில் இருந்தாலும் யாழ் மத்திய கல்லூரியினுடைய மாணவர்களுடைய சிந்தனை துளிகள், கவிஞர் சுயாதா அவர்கள் கூறியது போல சிந்தனை என்னும் ஜலப்பரப்பிலே எறியப்படுகின்ற சிறிய கல் போல அமைந்த கிசே துரை அவர்களுடைய உலக செய்திகள். ஒன்று வேட்டை, ரெண்டு ஆட்டம். இந்த ரெண்டையும் நாங்கள் இலக்கிய வாயிலாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது சகுனியுடைய பகடை ஆட்டம், பண்டைய மன்னர்கள் தங்களுடைய புகழை பெறுவதற்காக வெறிகொண்டு ஆடுகின்ற போர்வரி வேட்டை, இந்த ரெண்டையும் எவ்வாறு கிசே துரையவர்கள் பண்டைய இலக்கியங்களில் கூறப்பட்ட அந்த கருத்துக்கள் இன்றைய உலகத்திலே நாசுக்காக எவ்வாறு எடுத்து ஆளப்படுகின்றன. உண்மையிலே இலக்கியங்கள் என்ன செய்தியை சொல்லுகின்றன என்றால், தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடியும் வெல்லும். ஆனால் கீசே துரையவர்கள் துணிந்து ஆணித்தரமாக ஒரு கருத்துக்களை சொல்லி இருக்கிறார் என்று கேட்டால், இங்கே அப்படியான அறநெறி கூடிய அறநெறியோடு கூடிய அரசியல் உலகத்திலே எங்கும் இல்லை. எல்லாம் சூது வாது சூழ்ச்சி கபடம் சுயலாபம் நிறைந்த அரசியல். இந்த அரசியல் சாணக்கியத்திலே நாங்கள் எல்லாம் இதிலே நாங்கள் குப்பை கூளங்களாக மிதக்கின்றோம். அப்படியான ஒரு பரிதாப நிலையை இன்று தங்களை வல்லரசுகளாக காட்டிக்கொள்ளுகின்றவர்கள் நடாத்தி கொண்டிருக்கின்ற இந்த அருமையான கருத்தினை கீசே துரை அவர்களுடைய இரண்டு புத்தகங்களும் கச்சிதமாக வெளிப்படுத்தப்பட்டுகின்றன. சில காலங்களுக்கு முன்னர் அரசியல் என்பது இன்னவர்களுக்கு மட்டும் உரியது என்று கூறப்பட்டிருந்த ஒரு காலம் போய் இன்று எல்லோரும் அரசியல் பற்றி பேசலாம் என்று ஒரு எளிமையான பாணியில் மாணவர்கள் முதல் முதியவர்கள் வரை இந்த அரசியலினுடைய சாணக்கிய சதுரங்க விளையாட்டுக்களை நாங்கள் அறிந்து கொள்வதற்கு கீசே துரை அவர்களுடைய இந்த இரண்டு படைப்புகளும் காத்திரமாக அமைந்துள்ளன. அந்த சந்ததிகள் தொடர்ந்தும் இவ்வாறான நூல்கள் கீசே துரை அவர்களால் தொடர்ந்து வெளியிடப்பட வேண்டும். அதற்கு எல்லாம் வல்ல இறை பரம்பொருள் அருள்பாலிக்க வேண்டும். இந்த ஆக்கப்படுகின்ற படைப்புகள் மூலம் எதிர்கால சந்ததி அரசியல் சாணக்கியம் மிக்க கௌடில்யரை இந்திய தேசம் எவ்வாறு பெற்றுக்கொண்டதோ அவ்வாறு ஒரு சாணக்கியத்தை ஈழதேசமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு ஈழத்தினுடைய மைந்தனாகிய கீசே துரை அவர்களுடைய நூல்கள் அவர்களுடைய தம்பிமார்களாகிய எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு நியூ தமிழ் சார்பில் நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.
மிகவும் நன்றி. இந்த அரங்கத்திலே இந்த புத்தகத்தை எழுதிய எனக்கு ஏற்பட்ட அனுபவம், பலர் கேட்கின்றார்கள் இதை எதற்காக பாடசாலைகளுக்கு கொண்டு செல்கின்றீர்கள் என்று. ஒவ்வொரு மாணவருடைய பார்வையும் ஒவ்வொரு விதமாக இருக்கின்றது. இதை பார்த்த பின்னர் தான் அடுத்த புத்தகத்தை எப்படி எழுதுவது என்பதை முடிவு செய்வதற்கு என்னுடைய ஆசான்களாக இவர்கள் தான் வழிகாட்டி கொண்டிருக்கின்றார்கள். நாளைய உலகத்தை ஆளப்போகும் இவர்களுடைய எண்ணங்களுக்கு ஏற்பவே நூல்களை வடிவமைக்க வேண்டும். இவர்களே சமுதாய சிற்பிகள் என்பதனால் அவர்களுடைய ஒவ்வொரு பேச்சும் உன்னிப்பாக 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 கவனித்து அடுத்த இதழை வடிவமைப்பதற்கு நான் தயாராவதற்கு இது மிக மிக அவசியம். எல்லா எழுத்தாளர்களும் இவ்வாறான காரியங்களை செய்ய வேண்டும் என்பதையும் இந்த களம் எனக்கு உணர்த்துகின்றது. இப்பொழுது நீங்கள் என்ன சொல்ல போகின்றீர்கள்?
எத்தனை உயரம் அந்த இமயமலை, இன்னொரு சிகரம் உனது தலை என்பதை போன்று கீசே துரை ஐயா அவர்களினால் வடிவமைக்கப்பட்ட உலக அரசியல் எனும் புத்தகம் மாணவர்கள் மத்தியிலும் பெரியோர்கள் மத்தியிலும் சென்றடைய வேண்டும் என்பதே எமது விருப்பமாக காணப்படுகிறது. ஏனென்றால் இளமையிற் கல்வி சிலையில் எழுத்து என்பர். அதற்கு ஏற்றாற்போல இளமையில் நாம் அரசியலையும் கற்க வேண்டியதொரு கட்டாய சூழ்நிலையில் தள்ளப்பட்டுள்ளோம் என்பதனை நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகிறேன். அதற்கேற்ப எழுதப்பட்ட இந்த புத்தகமானது, அதாவது ஆட்டம் வேட்டை இரண்டும் கவர்ச்சிகரமான ஒரு பாணியில் செல்கின்றது. உலக அரசியலை மாணவர்கள் கற்க வேண்டும் என்பதற்காகவே பாடசாலை பாடசாலைகளாக சென்று மாணவர்களிடம் விமர்சனத்தை பெறுகின்றார் இந்த கீசே துரை ஐயா அவர்கள். அவரது முயற்சி பாராட்ட வேண்டியதொரு விடயமாக காணப்படுகிறது.
மாணவர்களினது நோக்கம், மாணவர்களினது பார்வை எவ்வாறு செல்கின்றது, எதிர்கால சந்ததி எவ்வாறானதொரு அரசியலினை விரும்புகின்றது என்பதனை அவர் எடுத்து உங்களுக்கு திரை போட்டு காட்டுவதற்காகவே இவ்வாறானதொரு விமர்சன காணொலியினை பதிவு செய்திருக்கின்றார். அதனை உலக தமிழர்கள் அனைவரும் பாராட்டி சீராட்டி அவர்களுக்கு வேண்டிய உதவியினை செய்யுமாறும் யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி சார்பான மாணவர்கள் யாம் இங்கு எடுத்துரைக்க விரும்புகிறோம். நன்றி, வணக்கம்.
மீண்டும் அவையை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த கல்லூரி சார்ந்தும் கல்லூரி அதிபரை சார்ந்தும் எம் அனைவரையும் நெறிப்படுத்திய எங்கள் ஆசான் நவநீதன் ஐயா அவர்களையும், இந்த ஒரு அவைக்கு அந்த ஒரு இதழை கொண்டு வந்த எங்கள் ஸ்கீனா சேனா துரையா அவர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றி பாராட்டி, மாணவர் சமூகம் சார்ந்தும் இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மக்கள் சார்ந்தும் இந்த ஒரு அரசியலின் தலையீடுகளை வெளியீடு செய்வதற்கான மொத்த ஒத்துழைப்பையும் கொடுத்த அனைத்து தரப்பினர்களுக்கும் இந்த இடத்தில் நன்றியை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
மிகவும் நன்றி. மீண்டும் ஒரு பாடசாலையிலே சந்திப்போம். எங்கும் இலங்கையில் உள்ள முக்கியமான பாடசாலைகள் எல்லாம் இப்பொழுது இதை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த பாடசாலையில் சந்திப்போம். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கும் யாழ் மத்திய கல்லூரியிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே. உலக செய்திகள் இப்பொழுது வடக்கின் பல பாகங்களிலும் வழங்கப்பட்டு வருகின்றது. முதலாவதாக சாவகச்சேரி ட்ரிப கல்லூரியில் நூல் வழங்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து வல்வையில் வழங்கப்பட்டது. சக்திவேல் கனடாவில் இருந்து வாங்கினார். கப்பல் கேப்டன் சிவனேசன் அவர்கள் வாங்கினார்கள். நாகேந்திரன் அவர்கள் ஆஸ்திரேலியாவில் இருந்து வருகை தந்திருந்தார். டாக்டர் சபா ராஜேந்திரன் அவர்களுக்கு வழங்கப்பட்டது.